ஒன்பது கிரகங்களும் அவற்றின் தெய்வங்களும் பற்றிய ஒரு பதிவு. ஜோதிடத்தில் கிரகங்கள் மொத்தம் 9. அவை சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகியவையாகும். இவை நவகிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்கிறார்கள். அந்த அதிபதியே கிரகங்களின் அதிதேவதையாகும். நவகிரகங்களின் முதல் கிரகமான சூரியனின் அதிதேவதை சிவன். சிவனை வழிபட்டால் வாழ்வில் மங்களமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். சந்திரனின் அதிதேவதை பார்வதி. பார்வதி தேவியை வணங்கினால் புகழ் கிடைக்கும். செவ்வாயின் அதிதேவதை முருகன். முருகனை வழிபட்டால் தைரியம் அதிகரிக்கும்.